ஆனந்த விகடனில் சின்ன திரைக்காரங்களுக்கெல்லாம் விருது கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம வீட்டை தேடி வரும் கலைஞர்களுக்கான விருதுகள் ஆனந்த விகடன் ஒருத்தரால் தான் கொடுக்க முடியும். Sun T V, Disney Disney Hotstar, Vijay T V, Zee Tamil, இன்னும் என்னென்ன சேனல் இருக்குதோ எல்லாரையும் கூப்பிட்டு சிறப்பு விருந்து விருது கொடுத்துட்ருக்காங்க. அதில் முதல்ல ரேடன் டிவிக்கு கொடுத்துட்ருக்காங்க. ரேடன் சாதனையை படைத்து வரும் இந்திய தேசத்திலே இவர் ஒருவர் தான். ரேடன் மீடியா ஒர்க்கர்ஸ் மூலம் பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட பல தென்னிந்திய சின்னத்திரை தயாரிப்பு நிறுவனம் என்ற அங்கீகா அங்கீகாரத்துடன் இருபது ஆண்டுக்காக பல கலைஞர்களை உருவாக்கி அதே உழைப்போடு அடுத்தடுத்த பயணத்தையும் தயாரித்து கொண்டிருந்த ராதிகா சரத்குமாருக்கு அந்த விருதை தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராஜன் தம்பதியர் வழங்கினர். அவர்களுடன் இணைந்தார் மதுரை மீனாட்சி சூப்பர் மருத்துவமனையின் சேர்மன் குருசங்கர். அவங்க எத்தனைலாம் சித்தி, அண்ணாமலை, செல்வி, செல்லமே, வாணி ராணி, அப்படி அப்படியே வருஷக்கணக்காக பத எத்தனையோ வருஷக்கணக்காக அவங்களுடைய ரேடன் டிவி இருந்துச்சு. அதுக்காக சிறப்பு விருது ராதிகாவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அடுத்தது அப்போ ராதிகா பேசுகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சீரியல்களிலே மொத்தமாக மூவாயிரம் மணி நேரம் நடித்திருக்கிறேன். சின்னத்திரைக்கு வரும் பொழுது பலர் என்னை தடுத்தார்கள். மீண்டும் சினிமாவுக்கு வர முடியாது என்று எச்சரித்தனர். நான் அதை காதில் வாங்கி கொள்ளவில்லை. என்னை நம்பினேன். நானே எல்லாவற்றையும் செய்தேன். என் நிறுவனத்தையும் க கார்ப்பரேட்டாக மாற்றினேன். அதுதான் ரா ராடன் நிறுவனம். உங்கள் மனதையும் அது சொல்லும் குறிக்கோளையும் பின்தொடர்ந்தால் நீங்களும் வெல்லலாம் என்று சக்சஸ் மந்திரத்தையும் சொல்லிச் சென்றார். எனது உங்களின் மனத்தையும் அது சொல்லும் குறிக்கோளையும் பின்தொடர்ந்தால் நீங்களும் வெல்லலாம். விழாவின் ஹைலைட்டாக இருந்தது ஒரு விருது. அது facts of Tamil television Ananda Vikatan சின்னத்திரை விருதுகள். இந்த விருதா விருதை பெறுவதற்காக மேடை ஏறும் பொழுது எழுந்த கரகோஷம் ஒலியும் அதில் உணர முடிந்தது. கம்பீரமாக கோட்டணிந்து விஜய் டிவியில் நீயா நானா நிகழ்ச்சியை நடத்தும் கோபிநாத் ஒரு நெறியாளராக மட்டுமல்லாமல் சாமானிய மக்களின் சகோதரனாக சமூக பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், கொண்டாட்டங்கள் என பலவேறு தலைப்புகளில் மை மைக்கை அவற்றை கொடுங்க என கோபிநாதன் விவாதிக்க அவரை தங்கள் கர ஒலியில் ஆரவாரித்தார்கள். நீயா நானா மட்டுமே நிகழ்ந்திருக்கிற சாதனை கல்வி இட ஒதுக்கீடு, ஜாதி ஒழிப்பு என்று பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு கண்டிருக்குது. ஒரு கால் நூற்றாண்டுகளாக ஊடகத்துறையில் கோபிநாத் செய்திருக்கும் சாதனையை நூ பாராட்டி ஃபேஸ் ஆஃப் தமிழ் டெலிவிஷன் விருதை வழங்கியிருக்கிறது ஆனந்த விகடன். அவருக்கு இந்த விருதை டிஸ்னி ஸ்டார் நிறுவனத்தின் கிங் ஸ்டார் கிருஷ்ணன் குட்டியும் விஜய் டிவி சேனல் எட் எட்டா ரா பாலச்சந்திரன் ஆகியோரும் வழங்கினாங்க. உடன் இணைந்தார் மீனாட்சி சூ மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சங்கர். சின்னத்திரைக்கு தமிழ்ச்சூழலே ரொம்ப முக்கியமாக பங்கு. அப்படிப்பட்ட சின்னத்திரையில் சேர்ந்த எல்லோரையும் விகடன் ஒரே இடத்துக்கு கொண்டு கொண்டு ஒரு ஒருங்கிணைந்திருக்காங்க. இந்த விழாவை நடத்தும் விகடனுக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். இதில் இனி வரும் இது இனி போய்ட்டு தொடர்ந்து இது மாதிரி வரும், சரிங்களா? டெலிவிஷன் விஷய விருதுகள் நிகழ்வை நடுநிலையாக எந்த சேனலையும் சாராத ஒரு நிறுவனம் நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னால் இது மற்ற துறைகள் மாதிரி இல்லாமல் போட்டிகள் நிறைந்தது. இந்த போட்டிகள் நிறைந்த எல்லா மீடியாவையும் ஒன்றா இணைச்சது ஆனந்த விகடனுக்கு தான் சாரும், சரியா? சப் சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுத்த கோபிநாத்தை வாழ்த்தினார். கோபிநாத் படித்த செயின்ட் கோ செயின்ட் ஜேம்ஸ் பள்ளியின் உடல் க உடற்கல்வி ஆசிரியரான சின்னராஜா அவரையும் பார்த்து மகிழ்ச்சியில் உச்சத்துக்கே போன கோபிநாத் தன் பள்ளிக்கான விளையாட்டு நாளை குழந்தைகளுக்காக குதூகலத்துடன் பகிர்ந்து கொண்டார். என் என் புத்தகம் ஒன்றை சாருக்கு டெபிட்டேட் செய் டெடிகேட் செய்கிறேன்ட்டு கோபிநாத் சொல்கிறாரு. நிஜமாலுமே அந்த நாளை மறக்க முடியாது. நினைவு பரிசை என் வாழ்நாளுக்கு மறக்க மாட்டேன். பொக்கிஷமாக வைத்துக் கொள்வேன். ஆனந்த விகடன் இதுவரை எனக்கு ஆறு முறை விருதுகள் கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய முதல் விருது ஆனந்த விகடன் கொடுத்தது தான். ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சியில் டிஆர்பி பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளாததால் விளையாட்டாக இருந்தேன். எனக்கு பின் நூறு நபர்கள் உழைத்தார்கள். அவர்கள் உழைக்கு உழைப்பை வீணாக்காமல் வேலை செய்தாலே போதும் என எண்ணமாக இருந்தது. நிக நிகழ்ச்சி நடத்தும் மாற்றங்களை கண்முன்னே பார்த்தபோது பொறுப்புணர்வு வந்தது. நீயா நானா பெரிய வெற்றியை மிகப்பெரிய காரணம் இயக்குனர் ஆண்டனி தான்ட்டு அவர் ரொம்ப அழகாக பேசிட்டார் கோபிநாத். சிறந்த இயக்குனரான விருது விருதை தன் தன் கரங்களில் வைத்து கொண்டார் இயக்குனர் எஸ் குமரன். தன் துல்லியமான இயக்கத்தால் தினம் தினம் திரைக்கதையிலும் இயக்கத்திலும் சுவாரஸ்யம் காட்டி வெற்றி கொடி நாட்டி வரும் குமரன் எளிய குடும்பம் உறவுகளில் இடையிலான சிக்கல், பாசம், நம்பிக்கை என்பதுதான். விஜய் டிவியின் தமிழும் சரஸ்வதியும் சிறகடிக்க ஆசை ஆகிய தொடர்களின் கதாபாத்திர வடிவத்தை நம்ம ரொம்ப நேர்த்தியாக காமிச்சிட்ருப்பார் இல்லையா? கச்சிதமாக தன் பாத்திரத்தை வடிவமைப்பதில் கெட்டிக்காரரான குமார் குமரன் அந்த சி அந்த விருதை தன்னோடு வச்சுக்கிறாரு. என எனக்கு விகடன் எப்பொழுதும் குடும்பம் போலத்தான். அதனால் அந்த சின்னத்திரை விருது விழாவை ஒரு குடும்ப விழாவாக நினைத்து வருகின்றேன். என் முதல் படத்தை என் மக்களிடம் மெச்சும் அளவுக்கு கொண்டு சேர்த்தது ஆனந்த விகடன் தான். ஆனந்த விகடன் என் மனதுக்கு எப்பொழுதும் நெருக்கமாக இருக்கிறது என்று தன் விகடன் மீதான சாதனையை பகிர்ந்து கொண்டார் மிஷ்கின் அவர்கள்.
என் முதல் விருதினை மிஷ்கினிடமிருந்து பெற்றேன். இப்போ அங்கு சுதந்திரமும் அரவணைப்பும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். சீனியர் இயக்குனர் சுந்தரராஜன் ஸ்பெஷல் நன்றிகள். நான் ஒரு பெரிய இயக்குனர் என்ற எண்ணம் துளியும் இல்லாமல் எங்களிடம் அவர் சகஜமாக பழகுவது அவருடைய ஆரோக்கியமாக இருக்கிறது என்று அவர் சிறகடிக்க ஆசையில் சுந்தரராஜன் ப புகழ பகழ் பழகிறத பற்றி குமரன் சார் சொல்கிறார். ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபேவரட் நடிகர் விருதை ஜீ தமிழில் ஒளிபரப்பாக்கும் கார்த்திகை தீபம் தொடருக்காக வழங்கினார். அதில் கார்த்திக் ராஜ் பெற்றுக்கொண்டார். அவருக்கு விருதை வழங்கினவர் இயக்குனர் எழில். எனக்காக வாக்களித்த எல்லாருக்கும் நன்றின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் ஃபேவரட் நடிகை தங்க கயல் சீரியலில் நடித்து வரும் சைந்திராவுக்கு வழங்கப்பட்டது. அதை நபிதா வழ நமிதா வழங்கினாங்க. பத்து வருடங்களுக்கு எனக்கு கிடைக்கும் முதல் விருது இதுதான். அதனால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கயல் தொடருக்கான முதல் எதிர்மறையான கதாபாத்திரம் ஒன்றில் நடித்திருக்கிறேன். அதனால் என்னால் இங்கே இனிமேல் பாசிட்டிவான பாத்திரம் நடிக்க முடியுமா என்று சந்தேகம். இந்த விருதுகள் பதிலாக கிடைத்திருக்கிறது என்பதை என்று சொன்னாங்க சைந்திரா, கயலில் படிக்கிற நடிக்கிற கதாநாயகி. சீரியலில் வார்ட்ரோப் கலெக்ஷனும் அள்ளும் சைத்ராவின் காஸ்டியூம் காஸ்டியூம் விதவிதமான சேலைகள் மேடைக்கே கொண்டு வந்து கேட்க பொறுமையாக பதிலை சொல்லி கிளாப்ஸ் அள்ளி சென்றார் சைந்திரா. சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் எதிர்நீச்சல் தொடரில் காமெடி நடிப்பால் எல்லோரையும் கவனிக்க வைத்த விமல் குமாருக்கு வழங்கப்பட்டது. விருதை அவர் நடன இயக்குனர் கலா மாஸ்டர் வழங்கினார். அவர் அவர் ஆசீர்வாதத்தோடு தன் ஸ்டைலில் உங்களுடைய நடிப்பு காமெடியின் சும்மா கிழி கிழி கிழின்னு கிழிச்சிங்க, சீரியலில் மட்டும் இல்லாமல் நிஜத்திலும் டைமிங் பஞ்ச் வச்சு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பாவின் வாசிப்பு தான் என்னை படிப்பாளி ஆக்கியிருக்கிறது. வாசிப்பு தான் என் குறிக்கோளை அடைய உதவியது. கிராமத்து விமல்குமாரை சென்னையில் கரிகாலன் ஆக்கியது இந்த வாசிப்பு தான். கரிகாலனாக எதிர்நீச்சல்ல வந்தவர் தான் அந்த நகைச்சுவைக்கான விருதை வாங்கிட்டார். விகடன் என் மனசுக்கு நெருக்கமானது. ஆனந்த விகடனில் வரும் சிறுகதைகளை படித்துத்தான் தமிழை நன்றாக கற்றுக்கொண்டேன். நடிக்க வந்து பதினாறு வருடங்களாக என்னுடைய முதல் விருது கனா காணும் காலங்களில் முதலில் நடித்தேன். பிறகு சிறிது ஓய்வுக்கு பிறகு மீண்டும் நடிக்க வந்தேன். என்னால் சவாலாக நடிக்க முடியும் என்று எப்பொழுதுமே எனக்கு இருக்கும் என்று நந்தினி கதாபாத்திரத்தில் தந்த இயக்குனர் சிறு திருச்செல்வம் அவர்களுக்கு நன்றி. எதிர் எதிர்நீச்சல் நீச்சலில் நடிக்கும்போது மாரிமுத்து சார் என்னை ஹரிமா சூப்பர் என்று பாராட்டுவார். சிறந்த வில்லன் நடிக்கான விருதை ஜீ தமிழில் ஒளிபரப்பாகவும் அண்ணா தொடரில் மிரட்டலாக நடித்து வரும் பூ பூவிலங்கு மோகனு பூவிலங்கு மோகனுக்கு வழங்கினார்கள். எல்லோரும் எல்லோரும் என்னிடம் கவிதாலயா பற்றி அப்டேட் கேட்குறாங்க. இப்போ புதுசாக வரப்போகிற கவிதாலயாக கவிதாலயாக க லோக்கேல் என்ற சேஞ்ச் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இனி திருவள்ளூருக்கு பதில் கேபிஏ வரப்போகின்றார். திருவள்ளுவர் தானேங்க கேபிக்கு இது இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இப்போ கேபிஏ வரப்போகிறாரு கவிதாலயாவுக்கு, சரிங்களா? சிறந்த வில்லிக்கான தட ப பரிசு யாருக்கு? யுவராணிக்கு வழங்க வழங்கப்பட்டது. வில்லியாக நடிப்பது பெரிய சவால். என் சீரியல் வாழ்க்கை விகடன் டெலிவிஷனில் அலைகள் தொடரில் தான் தொடங்கியது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சிறந்த பின்னணி குரலுக்கான விருதை விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை தொடரில் சிறப்பாக பங்களிப்பு செய்ததற்கு பெற்றார் கல்யாணி அன்பழகன். அவருக்கான விருதை யார்? சீனியர் நடிகை வடிவுக்கரசி கொடுக்குறாங்க. அந்த விருதை வாங்கும்போது அவங்க வடிக்கு வடிவுக்கரசி மாதிரியே பா அவங்களும் பேசுகிறாங்க. அது மாதிரி அவங்க எல்லார் குரல்லையும் பேசுகிறவங்க அவங்க.